என்னோடய பேர் பிரதீப். ஸோ இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம், உங்களுக்காக. நீங்கள் இந்த பிஸ்னஸில் எங்கேயுமே ஸ்டாப் ஆகி நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸ்டாப் ஆகக்கூடாது மீன்ஸ் இந்த பிஸ்னஸ் பற்றி தெரியாமல் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். பொதுவாக நம்ம எல்லாரும் மேஜராக அந்த பிஸ்னஸில் ஸ்டாப் ஆகக்கூடிய ஒரே ஒரு இடம் அப்ஜெக்ஷன் நம்மளால் ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கும். ஒரு ஐடிஸ் ட்ரைனிங் பார்க்குறாங்க, ட்ரைனிங் பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு வர்றாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுகிறாங்க. உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் ஏன் ஐடி போட மாட்டுறாங்க, ஏன் ஐடி க்ரியேட் ஆக மாட்டேங்குது, அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பிளான் ப்ரெசன்டேஷன் பார்க்கும்போது பிடிச்சிருக்கு, பட் உங்ககிட்ட பேசும்போது பிடிக்கல. நீங்கள் அப்ரோச் பண்ண விதம் தப்பாக இருக்குது. அப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும், ஏன் சார் எதனால் ஐடி க்ரியேட் ஆக மாட்டேங்குது, என்ன மிஸ்டேக் நாங்கள் பண்ணுறோன்னு எங்களுக்கு தெரியலை, வர்றவங்ககிட்ட எப்படி பேசுகிறதுன்னு தெரியலை, அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்மளுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியலை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன அவங்கக்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியலை. அப்போது மிஸ்டேக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது, அவங்கக்கிட்ட கிடையாது. நீங்கள் ஒரு ஆளை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு ஐடி கன்வெர்ட் ஆகும். நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை, பட் நான் எப்படி பார்க்குறேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒருத்தங்க பிளான் ப்ரெசன்டேஷன் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு வர்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கன்சல்டண்ட்டாக அவங்களுக்கு தெரியணும். கன்சல்டன்ட் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணணும். ஒரு டாக்டர் என்ன பண்ணுவார்? டாக்டர்கிட்ட நீங்கள் போகும்போது ஃபர்ஸ்ட்டு உடம்பு சரியில்லைன்னு போகிறீங்க, டாக்டர் உங்ககிட்ட என்ன கொஸ்டின் கேட்பார்? உங்கள் பேர் என்ன, உங்களுக்கு என்ன பண்ணுது, எத்தனை நாள் அந்த ப்ராப்ளம் இருக்குது, என்ன சாப்பிட்டீங்க, வேறு எங்கேயாவது மெடிசன் எடுத்தீங்களா, இல்லை இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டாக கேட்பாங்க. இதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க? உங்களுக்கு நார்மலாக வெறும் நான் சாப்பிட்டதுனால ஃபுட் பாய்சன் ஆகி ஃபீவர் மாதிரி இருக்கா, இல்லை உங்கள் பாடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சல்டன்ட் மாதிரி ட்ரீட் பண்ணணும். ஓகே, ஒரு டாக்டர் வந்து எதுக்காகனா, டாக்டர் அவங்களோட சுயநலத்துக்காக கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க. ஸோ ஒரு பேஷண்ட்டை அவங்களோட நல்லதுக்காக மட்டும்தான் டாக்டர்ஸ் ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்கள் என்கிட்ட மெடிசன் வாங்கிக்கோங்க, நான் கார் வாங்கிடுவேன், நீங்கள் என்கிட்ட ஃபீஸ் கொடுத்து என்கிட்ட வந்து பாருங்கள், நான் வீடு கட்டிடுவேன், நான் பெரிய ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு டாக்டரும் எந்த ஒரு பேஷண்ட்டையும் பார்க்க மாட்டாங்க. அப்போது நம்ம ஒரு டாக்டர் மாதிரி அவங்கள பார்க்கணும்.
நம்ம டாக்டர் கண்ணோட்டத்தில், அதாவது ஒரு கன்சல்டன்ட் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அவங்க நம்மக்கிட்ட வர்றாங்க, பிடிச்சி வர்றாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு தான் வராங்க. வந்த உடனே அவங்கள்ட்ட மெயினாக நம்ம ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆகணும். பார்த்த உடனே மேஜராக எல்லோரும் நீங்கள் என்ன கேட்பீங்க? ட்ரைனிங் ஃபுல்லாக பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது, ஏதாச்சும் டவுட் இருக்கா, கம்பெனி அது அப்படி இது அப்படி, ஓ அத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம் இத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம், அது அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு அது தேவையில்லை. அவங்களுக்கு காரு தேவையில்லை, அவங்களுக்கு கோடிக்கணக்கில் வீடு கட்டணும்னு தேவையில்லை. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு தேவை ஒரு நாற்பது லட்சம் கடனாக இருக்கலாம். நீங்கள் கார் வாங்கலாம் வீடு கட்டலான்னு மோட்டிவேட் பண்ணுவீங்க. பட் அவங்க ஐடி கிரியேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை என்னவோ அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போது நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆகணும். முதல்ல ட்ரைனிங் பார்த்துட்டு வரவங்கக்கிட்ட ஒரு கேரிங்காக சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. அதை யாரும் கேட்குறது கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாரும் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டிருக்க மாட்டீங்க கன்ஃபார்ம். ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது ஆ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு திருப்பி கேட்பாங்க. அந்த இடத்துல நமக்கு ஒரு பிரிட்ஜ் கனெக்ட் ஆகும். அவங்களுக்கு நமக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல பில்ட் ஆகும். ஓகே, நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்க அவங்கள பற்றி ஷேர் பண்ணுவாங்க. என் பேர் இது, என் ஊர் இது, இப்படின்ற ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு, நம்ம ஏன் ஏன் நம்ம கம்பெனியில் எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஏன் நம்ம கம்பெனியில் எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணுறாங்க? முதல்ல உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன் ஜாயின் பண்ணுறாங்க, ஏன் வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணணும் ஃபர்ஸ்ட் இது உங்களுக்கு தெரியுமா? கிடையாது. ஒரு டென் பாயிண்ட்ஸ் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். நாலு பாயிண்ட்ஸ் அஞ்சு பாயிண்ட்ஸ் தவிர உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏன் நம்ம வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதுக்கு தான் எல்லோரும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணுறாங்க. இந்த பாயிண்ட்ஸ் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட், நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஏற்ற மார்க்கெட்டில் விட இங்கே நல்ல குவாலிட்டியான ஹெல்த்தான ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். ஒரு பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு நார்மல் பீப்புளேருந்து எல்லாருமே நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணி மேலே டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் ப்ராப்பராக இருக்குது. அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே இங்கே சக்ஸஸ் பண்ணலாம். கனவோடு வர எல்லாருமே இங்கே சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன், மெயினாக ஒரு கொஸ்டின்ஸ் ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் நம்ம வெஸ்டீஜில் ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு அப்புறம் இந்த கொஸ்டின் யாரும் கேட்குறது கிடையாது. உங்களுக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னு என்றைக்குமே யார்ட்டையும் கேட்கக்கூடாது. நீங்கள் ட்ரைனிங் பார்த்தீங்கல்ல, ப்ரெசன்டேஷன் மீட்டிங் பார்த்தீங்கல்ல, நீங்கள் பார்த்த ப்ரெசன்டேஷன் மீட்டிங்கில் உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்ற மாதிரி கேளுங்க. ஸோ அதாவது நீங்கள் நான் சொல்கிற எல்லாமே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேலிடான பாயிண்ட்ஸ் எல்லாமே. ஓகே, மீட்டிங் பார்த்ததில் உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு கேளுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் பிடிச்சது எனக்கு, இந்தந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபாரின் டூர் கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. நிறைய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க, இதெல்லாம் பிடிச்சிருக்கு. ஃபினான்ஷியலாக இருக்கலாம்னு சொன்னாங்க, இதெல்லாம் பிடிச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே அவங்க ஷேர் பண்ணுவாங்க என்னென்னலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு, இப்போது இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்றது கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒரு சிக்ஸ் இல்லைன்னா செவன் கொடுக்கலான் இருக்கேன். செவன் தானா? அப்போ பேலன்ஸ் த்ரீ எங்கே மிஸ் ஆனுச்சு சொல்கிறீங்களா, தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேளுங்க. பேலன்ஸ் த்ரீ எதனால் அவங்க கொடுக்கல? மேபி அவங்களுக்கு இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறது நம்மளால் முடியுமா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இல்லைனா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா கடைசி வரைக்கும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இல்லைனா இதெல்லாம் இந்த லட்சக்கணக்கில் இன்கம் எடுக்கிறதெல்லாம் உண்மையிலே உண்மையா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொஸ்டின். இந்த கொஸ்டின் கேட்கும்போது தான் அவங்க சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வெஸ்டீஜில் எவ்வளோ மாதம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ சம்பாதிச்சா உங்கள் லைஃப்பை ஹாப்பியாக ரன் பண்ணுவீங்க? உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது? ஸோ இந்த கொஸ்டின் கேட்கும்போது அவங்க சிந்திப்பாங்க. நீங்கள் பாட்டும் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாம், பத்து லட்சம் சம்பாதிக்கலாம், இருபது லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு பில்டப்லாம் விடாதீங்க. அதெல்லாம் கேட்க சொல்லக்கூடாது. அவங்களுக்கு எவ்வளோ இன்கம் தேவை அப்படின்றத நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இந்த கொஸ்டின் கேட்கும்போது அவங்களுக்கு மேபி ஐம்பதாயிரம் இருந்தால் கூட போதும், லைஃப்பை ஹாப்பியாக ரன் பண்ணிடுவாங்க. நீங்கள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, உங்ககிட்ட ஐடி கிரியேட் பண்ண மாட்டாங்க. அப்போது இந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் டெய்லி எவ்வளோ நேரம் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இந்த கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் பாட்டுக்கும் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம்னு இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துடுங்க, இல்லை பார்ட் டைமாக நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணணும், அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பண்ணணும், இல்லை ஏழு மணி நேரம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க பயந்துப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த கொஸ்டின்ஸ் நம்மளாக கேட்கக்கூடாது, நம்ம அவங்கக்கிட்ட கேட்கணும். எவ்வளோ நேரம் நீங்கள் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க? ஒரு த்ரீ டூ ஃபோர் ஹார்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒரு ஃபோர் ஹார்ஸ், ஒரு நாலு மணி நேரம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கன்னா அப்போது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாலு மணி நேரம் மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க, ஒரு நாலு மணி நேரம் டைம் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. எத்தனை மாதத்துக்கு இந்த இன்கம்மை நீங்கள் ரீச் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? மேபி ஒரு த்ரீ மந்த்தில் ஒரு ஃபோர் மந்த்தில் நான் அந்த இன்கம்மை ரீச் பண்ணணும், எனக்கு அவ்வளோ நீட் இருக்குது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணுவாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபோர் மந்த்தில் இந்த இவங்க ஐம்பதாயிரத்தை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போது நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் டைம் கொடுத்து ஐம்பதாயிரம் இங்கே சம்பாதிச்சவங்க நம்ம டீமில் யாராச்சும் இருக்காங்களா? தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம டீமில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, சரவணன் சார் ஒருத்தர் தவிர. ஓகே, அப்போது நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் டைம் கொடுத்து இந்த ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறது முடியாது, அவங்ககிட்ட சொல்லிடுங்க. பட் இந்த ஐம்பதாயிரம் வருமானத்தை நீங்கள் ரீச் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் கூட நின்று சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பேசும்போது உண்மையை மட்டும்தான் பேசணும், உணர்வு பூர்வமாக அவங்களுக்காக பேசணும். ஒரு துளி கூட உங்களுக்காக இவங்க ஐடி போட்டால் நம்ம சைடு பிவி வந்துருமே, நமக்கு மெயின் பிவி வந்துருமே, நம்ம அடுத்த லெவல் போயிடலாம், நம்ம கார் வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம்னு ஒரு எண்ணத்தோடு நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் அந்த ஐடி உங்களுக்கு க்ரியேட் ஆகாது. அவங்க மக்கள் தெளிவாக இருப்பாங்க, பீப்புள்ஸ் தெளிவாக இருக்காங்க. நீங்கள் கரெக்டாக அப்ரோச் பண்ணணும் அவங்கக்கிட்ட. நீங்கள் ஒரு இடத்துல உங்களுக்காக நீங்கள் பேசினா கூட அப்போ நமக்கு இவர் சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு தெளிவாக இருப்பாங்க. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது, மனசார நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கணும். நீங்கள் அப்படி ஒரு கேள்வி மனசார அவங்கக்கிட்ட கேட்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த நெட்வொர்க்கில் ஒரு ஆழமான நம்பிக்கை இல்லை அப்படின்னு அர்த்தம். இல்லை இது கொஞ்ச நாளைக்கு தான் அந்த பிஸ்னஸ் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம டீமை டெவலப் பண்ணிட்டு சம்பாதிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நிறைய சம்பாதிக்கலாம், பணம் அடுத்த விஷயம். பட் மக்களை சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அவங்களுக்காக பேசுங்க, கேரிங்காக பேசுங்க, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை கேளுங்க. ஓகே, அப்போது அடுத்த கொஸ்டின், இந்த ஐம்பதாயிரம் மாதம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்தா கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. எஸ், நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த இடத்துலையே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஐடி க்ளோஸ் ஆயிரும். ஓகே, கன்ஃபார்ம் ஐடி க்ரியேட் ஆகிரும். இந்த கொஸ்டின்ஸ் கேட்கும்போது ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா போதும்.
இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே மேஜராக கன்ஃபார்ம் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ். இதை என்றைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. இப்படி தான் ஆர்டர் பண்ணி நீங்கள் போகணும். இப்படி கேட்குற எல்லா ஐடியும் க்ளோஸ் ஆகும். எனக்கு எல்லா ஐடியும் க்ளோஸ் ஆகிருக்கு. க்ளோஸ் ஆகிருக்கு மீன்ஸ் <laughs> எனக்கு எல்லா ஐடியும் கன்வெர்ட் ஆகியிருக்கு, ஐடியா கன்வெர்ட் ஆகிருக்கு, ப்ராஸ்பெக்டிங் எல்லாமே ஐடியா கன்வெர்ட் ஆகியிருக்கு. ஓகேவா? ஒரு ஐடி கூட மிஸ் ஆனது கிடையாது. மேபி உள்ளே வந்துட்டு ஒரு சில மெம்பர்ஸ் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு பிஸ்னஸ் விட்டு வெளில போனவங்க இருப்பாங்க. அது இந்த பிஸ்னஸில் யூஸ்வல் தான். ஆனால் க்ளோஸ் ஆகாத ஐடி கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு சில மேஜர் கொஸ்டின்ஸ் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கணும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். அவங்க இந்த பிஸ்னஸ்க்கு செட் ஆவாங்களா? ஆர்வமாக இருந்தால் பத்தாது, இந்த பிஸ்னஸ்க்கு அவங்கள செட் ஆவாங்களா அப்படின்றத கொஞ்சம் டெஸ்ட் பண்ணணும்ல. இந்த கொஸ்டின்ஸ் மேஜராக அதெல்லாம் கேளுங்க. உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டு பாருங்கள். எஸ், ட்ராவல் பண்ணுறது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஓகே, அவங்க நம்ம பிஸ்னஸ்க்கு ஓரளவுக்கு செட் ஆவாங்க. ஏன்னா வேலை போய் நோட்டீஸ் கொடுக்குறது, ப்ராஸ்பெக்ட் பண்ணுறது, ஸோ இதுக்கெல்லாம் வெளியிலலாம் போகணும், மீட்டிங் அட்டன் பண்ணுறது, ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் அவங்க வருவாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு டெய்லி வேலைக்கு போயிட்டு போயிட்டு வர்றது பிடிக்குமா, ஜாபுக்கு போகிறது பிடிக்குமா அப்படின்னு கேட்டு பாருங்கள். எஸ், எனக்கு ஜாபுக்கு போகிறதுனா பிடிக்குமே, ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் போய் நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நமக்கான ஆள் அவங்க கிடையாது. நீங்கள் என்ன தான் மொக்கு மொக்குன்னு மொக்குனாலும் அந்த ஐடி உங்களுக்கு கன்வெர்ட் ஆகாது. அவங்கள திருத்த முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்க்கு போனால் தான் நம்ம லைஃப் மாறும்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம். இல்லை எனக்கு வேலைக்கு போகிறதான் பிடிக்காது அப்படின்னாங்கன்னா மொதல் ஆள் அவங்க தான், தூக்குங்க நீங்கள், நமக்கான ஆள் அவங்க தான். நம்ம நினைக்கிற கனவெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எஸ், டெஃபினட்டாக நடக்கும். நம்ம நினைக்கிற கனவெல்லாம் நடக்காமல் இருக்காது, கன்ஃபார்ம் நடக்கும். அந்த நம்பிக்கையில் நான் இருக்கேன்னு சொன்னாங்கன்னா தூக்குங்க, அவன் நமக்கான ஆள். எங்கங்க அதெல்லாம் சும்மா கனவெல்லாம் நடக்காது அப்படின்னா அவன் தேற மாட்டான்னு அர்த்தம். டெஃபினட்டாக அவன் தேற மாட்டான். நீங்கள் ஐடி கிரியேட் ஆகும்னு நினச்சிக்காதீங்க, கன்ஃபார்ம் அவன் தேற மாட்டான். நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேளுங்க. சாரி, அதாவது இந்த கொஸ்டின்ஸ்க்கு முன்னாடி இந்த கொஸ்டின், உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேளுங்க. நான் அந்த சர்வே எடுக்க சொல்கிறது எல்லாமே அவங்க கேட்க கேட்க நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும், ஒரு நோட் பென் பக்கத்தில் வச்சு. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சும்மா நான் கேட்க சொன்னேன் அப்படின்றதுக்காக கேட்டுட்டு அப்படியே காத்தோட காத்தா விட்டுறக்கூடாது. நான் பின்னாடி சொல்கிறேன் இதெல்லாம் எதுக்கு நோட் பண்ணணும்னு சொல்லி. உங்கள் ட்ரீம்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒருத்தங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஐம்பது லட்சம் வீடு கட்டணும், ஃபினான்ஷியலாக வெல் செட்டில்டாக இருக்கணும், ஒரு கார் வாங்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இத்தனை லட்சத்துக்கு கார் வாங்கணும், இத்தனை லட்சத்துக்கு வீடு கட்டணும், இதெல்லாம் நீங்கள் கேட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா?
அடுத்தது, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் இருக்கா? அதாவது உங்களுக்கு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் நான் பண்ணுவேன், பட் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஒருத்தவங்க வந்து என்கிட்ட வந்தவங்களாம் எனக்கு பாட்டு பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்பாங்க. இது எதுக்காக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நான் நோட் பண்ண சொல்கிறேன் தெரியுமா? அவங்க வந்து இந்த பிஸ்னஸில் வந்து எப்போதுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்க மாட்டாங்க. ஒரு சில டைம் வெக்ஸ் ஆயிடுவாங்க, நிறைய ரிஜெக்ஷனை பார்த்துருவாங்க, நிறைய அப்ஜெக்ஷன் பார்த்துருவாங்க. அந்த டைம் நம்மக்கிட்ட நம்ம அதில் தேடி வரும்போது அவங்கள கொஞ்சம் நிம்மதியாக ஃப்ரீயாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக அவங்க நம்மக்கிட்ட வந்து புலம்புவாங்க. நீங்கள் தான் நல்லா பாடுவீங்களே, பாடுங்க கேட்போம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அந்த இடத்துல அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, அவங்கள கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி விடுறதுக்காக. ஓகே, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட், உங்களை டெவலப் பண்ணிக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? அதாவது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கிறது பிடிக்குமான்னு கேட்டால் யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பிஸ்னஸில் பணம் மட்டும் கிடையாது, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஒரு ஆள்கிட்ட எப்படி பேசணும், இந்த சொசைட்டியில் எப்படி நடந்துக்கணும், stage speaking skills, wealth creation எல்லாமே. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கனவுலாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களான்னு கேளுங்க. எஸ், நான் டெஃபினட்டாக கூட நின்று சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட இந்த கொஸ்டின்ஸ் கேளுங்க. நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா நிறைய பேர் நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். பட் இந்த நான் சொன்ன ஆர்டர் படி நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நீங்கள் பாட்டுக்கும் ஆ அவங்க பத்து லட்சம் சம்பாதிக்கிறாங்க, இங்கே அஞ்சு லட்சம், நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு என்ன வேணுன்றதை கேட்டு அதைத்தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் நீங்கள் அவங்கள ட்ரீட் பண்ணணும். ஒரு டாக்டர் சுயநலத்தோட கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் சுயநலத்தோட ஒரு பர்சன்டேஜ் கேட்டால் கூட உங்களுக்கு ஐடி கன்வெர்ட் ஆகாது, நான் சொன்ன மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்குமான்னு கேளுங்க. எஸ், பிடிக்கும். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு கேளுங்க. அப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கும்போது எதுக்காக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க சொன்னேன் நீங்கள் யோசிச்சு பார்க்குறீங்களா? ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும்னா வெளியில் போகிறதுக்கு வரத்துக்கு, ப்ராஸ்பெக்ட் பிடிக்க, ஸோ இதுக்கெல்லாம் அவங்க ரெடின்னு அர்த்தம். உங்களுக்கு ஜாபுக்கு போகிறது பிடிக்கும் பிடிக்கல அப்படின்னா அவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நம்ம கண்ட கனவுலாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? கன்ஃபார்ம் நடக்கும்னாங்கன்னா அப்போ இந்த பிஸ்னஸில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்கள டெவலப் பண்ணிக்கிறது பிடிக்கும். நெக்ஸ்ட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு அவங்க தான் கரெக்டான ஆள், சிங்கம் மாதிரி நிற்பாங்க.
அவங்கள ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணணும், ப்ராப்பராக எஜுகேட் பண்ணணும். இந்த கொஸ்டின்ஸ் கேட்டால் போதும், வேறு எந்த கொஸ்டினும் தேவையில்லை. ஆ கம்பெனி எவ்வளோ கொடுப்பாங்க, அந்த பிளான் இந்த பிளான், நீங்கள் சில்வர் போகணும், கோல்டு போகணும், ஸ்டார் போகணும், டைமண்ட் போகணும், அவ்வளோ போனால் ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம், எவ்வளோ வந்தால் எதுவும் தேவையில்லை. இது மட்டும் கேளுங்க. நீங்கள் கேட்டு முடிச்ச அடுத்த செகண்டே உங்களுக்கு டீட்டெயில் வரும். ஐடி க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஐடி க்ரியேட் பண்ணிடுங்க. க்ரியேட் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு நான் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நோட்டில் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு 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 பண்டல் ஏ ஃபோர் ஷீட் வாங்கி வைக்கிக்கோங்க. ஏ இரநூறுவா தானே ஆகும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ப்ரொஃபைல் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. அவங்க நேம் என்ன, அவங்க எந்த ஊர், அவங்க ஏஜ் என்ன, அவங்களோட ட்ரீம்ஸ் என்ன, அவங்க வெஸ்டேஜில் எவ்வளோ இன்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எத்தனை மாதத்தில் இன்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் தேவை, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், இந்த ப்ரொஃபைல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் அவங்கள எடுக்க வைக்கணும். எடுக்க வைக்கணும் மீன்ஸ் ஒருத்தவங்களோட வீக்னஸ் யூஸ் பண்ணி அவங்கள சக்ஸஸ் பண்ண வைக்கக்கூடாது. அவங்களோட ஸ்ட்ரென்த்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண வைக்கணும். ஒரு பர்ஃபெக்ட் லீடர், ஒரு கிரேட் லீடர் எப்படி இருப்பார்னா, அவரை உங்களை நம்பி வந்தவங்கள ஒரு கிரேட் லீடராக மாற்றணும்னு நினைக்கணும். அவங்கள வச்சு நீங்கள் அடுத்த லெவல் போய்க்கலாம் அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. அந்த மாதிரி நினச்சா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் கேட்டால் போதும், கன்ஃபார்ம் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. ஐடி க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் அடுத்தது எங்கே ஸ்டெக்காகி நிற்பீங்களோ அப்போதைக்கு உங்களை லீடர் உங்களுக்கான வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. Okay, thank you.